ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு அருமையான face pack தான் ரெடி பண்ண போகிறேங்க. கேரட்டு நிறைய கேரட் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து நல்லா துணி விரித்து நல்லா பரப்பி காய போடணும். சரி, உங்களுக்கு வந்து இதை சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ வந்து வீடியோ எடுக்கிறேன். கேரட் வந்து ரொம்ப நல்லதுங்க. நம்ம சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லது. அதில் நிறைய சத்துக்கள் இருக்குது, நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இதுவே வந்து ஃபேஸ் பேக்காக போட்டால் எப்படி இருக்குங்க? ஃபேஸ் அப்படியே நல்லா பொலிவாக கலர் ஆயிருங்க. ஸோ இது வந்து நம்மளே செய்கிறதுனால ஹைஜீனிக்கான ஒரு face pack நம்மளால் கண்டிப்பாக ரெடி பண்ண முடியும். ஸோ நான் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ அதுக்கு தான் தண்ணி இல்லாமல் இந்த கேரட்டெல்லாம் ஏற்கனவே வாஷ் பண்ணி வச்சது தான். தோலோட இப்போ குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து ஒரு 2 நாள் நிழலில் காஞ்சா போதுங்க. அதுக்கப்புறம் மிக்சியில் நல்லா அரைச்சி வச்சிட்டோன்னா வீக்லின்னு இல்லைங்க, 2 டேஸ் ஒன்ஸ் வந்து நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறம் தொடச்சதுக்கப்புறம் தண்ணி இல்லாமல் இது ஒரு ஸ்பூன் எடுத்து இதில் வந்துட்டு தண்ணியும் இல்லைன்னா ரோஸ் வாட்டர் இருந்தால் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பேஸ்ட் மாதிரி ஆனதுக்கப்புறம் ஃபேஸ் எல்லாம் அப்ளை பண்ணிக்கலாம். சூப்பராக ஒரு 20 நிமிஷம் கழித்து நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்களேன். ஃபேஸ் வந்து ஒரு பிம்பிள்ஸ் வராது, எண்ணெய் வலியாது, ஃபேஸ் வந்து நல்லா க்ளோயிங்காக இருக்குது. கண்ட கண்ட க்ரீம் எல்லாம் போட வேண்டியதே இல்லைங்க. ஸோ ஒரு அருமையான நல்லா கூலிங்காக இருக்கும். ஸோ அதை எவ்வளோ ஒரு என்ன சொல்கிறதுங்க, கேரட் அப்படின்னாவே அதோட எஃபெக்டே ஒரு தனி. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போது face pack தயார் பண்ண போகிறேன். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க 2 நாள் ஆகுங்க தயார் பண்ணுறதுக்கு. Thank you, bye.